வணக்கம். தளபதி vijay அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை அதிமுக தரப்பிடம் இருந்து ரகசியமாக செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் நிச்சயமாக மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது. கூட்டணி என்ற ஆயுதத்தை முதலில் பயன்படுத்த வேண்டும். அதுதான் அரசியலை பொறுத்தளவிற்கு சரியான காய் நகர்த்தலாக பார்க்க முடியும். என்னதான் vijay அவர்கள் தமிழக மக்கள் மத்தியில் பரிசீலனை செய்த முகமாக இருந்தாலும் அவர் அறிமுகப்படுத்தக்கூடிய வேட்பாளர்களோ அதிமுக உதவிகள் இல்லாமல் அவரை அங்கீகாரம் கொடுக்க முடியாது என்றும், vijay அவர்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் சென்றாலும் அவருக்கு கிடைக்கின்ற ஆதரவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் ஆதரவுகள் இல்லாமல் நிச்சயமாக தனது வேட்பாளர்களை களத்தில் வெற்றி அடைய செய்ய முடியாது என்றும் ஒரு பக்கம் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் துணை முதல்வர் பதவியை vijay அவர்கள் கேட்பார் என்றும் கூறப்படுகிறது.